September 7 என்ன நாள்? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜான்வரி 1லேருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இங்க வந்து வெளியில போயிட்டு விநாயகரை கும்பிட்டது, வீட்டில் வந்து சாமி கும்பிட்டது, அப்புறம் என்னுடைய தங்கச்சி பையன் சிவா வந்து சாமி கும்பிட்டது எல்லாமே ஒரு vlog-ஆ போட்டிருக்கேன். வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு பக்கத்தில் இருக்க இந்த பிரம்மாண்ட விநாயகரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அடுத்தது வீட்டில் பூஜை. ஆதிமூல கணபதி, கற்பக விநாயகா, பிள்ளையார்பட்டி விநாயகா, செல்வ விநாயகா, கணபதி பாப்பா மோரியா.
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரः பாதபங்கஜம்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.